ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், குருடர் பார்வை பெறவும், ஆண்டவர் ஆண்டவர்.
எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். அரசர்கள் முதல் புத்தகம். இதில் நாம் இதுவரை 5 அதிகாரங்களை நாம் கடந்திருக்கின்றோம். ஒவ்வொரு அதிகாரத்தினுடைய விளக்கங்கள், தெளிவுகள் அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன. சென்ற 5வது அதிகாரத்தில் எவ்வாறு சாலமோன் ஆலயத்தை கட்டுவதற்காக அண்டை நாடாகிய தீர் சீதோனுடைய அரசன் ஈராமோடு கொண்டிருக்கின்ற உடன்படிக்கை, கடித தொடர்பு, அதை பற்றி நாம் பார்த்தோம். இறுதியாக கட்டாய வேலையில் அமர்த்தியவர்கள் ஆலயம் கட்டுவதற்காக, திருக்கோயில் கட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சியை பற்றி நாம் வாசித்தோம், கேட்டோம். அடுத்ததாக தெளிவுகளை நாம் உணர்ந்து கொண்டோம். இப்பொழுது 6வது அதிகாரத்துக்கு செல்ல இருக்கின்றோம். அதில் 37 வசனங்கள் இருக்கின்றன. இதோ அதை பற்றிய தெளிவுகளையும் விளக்கங்களையும் கொடுப்பதற்காக தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள் நம்மத்தில் இருக்கின்றார்கள். எல்லாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம். வணக்கம்.
தந்தையே, இந்த 6வது அதிகாரத்தில் 2 பிரிவுகள் போல தெரிகிறது. ஆலயத்தை கட்டுவதற்கான நிகழ்வுகளை பற்றி அதோட விளக்கங்களை சொல்லுங்க தந்தையே.
இந்த பகுதி ஆலயம் கட்டுதல், சாலமோன் ஆலயம் கட்டுதல் என்ற அந்த பெரும் பகுதியில் ஒரு பகுதியாக இருக்கிறது. 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், 8ஆம் அதிகாரம், இந்த 4 அதிகாரங்களும் திருக்கோவில் கட்டுகின்ற நிகழ்வை விரிவாக எடுத்துச் சொல்கிறது. அதில் முதல் 5ஆம் அதிகாரத்தை பார்த்தோம், முதல் அதிகாரம். இப்போ இரண்டாவது அதிகாரமாகி 6ஆம் அதிகாரத்தை பார்க்கிறோம். 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் சொன்னது போல் 38 வசனங்கள் இருக்கிறது. இந்த 38 வசனங்களையும் இந்த புத்தகம் 2 பகுதிகளாக பிரித்திருந்தாலும் நாம் வசதிக்காக 3 பகுதிகளாக பிரித்து பார்ப்பது நல்லது. முதலாவது திருக்கோவிலின் வெளிப்புற கட்டுமானம். அது 6ஆம் அதிகாரம் 1 முதல் 10. அதன் பிறகு கடவுள் சாலமோனுக்கு வாக்குறுதி அளித்தல், அது சின்ன பகுதி, 11 முதல் 13 வசனங்கள். மூன்றாவது பகுதி திருக்கோவிலின் உள் வேலைப்பாடுகள் என்ற தலைப்பிலே 15லிருந்து 38 வரை அங்கே அடங்கியிருக்கிறது. 14லிருந்தே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அதை, 14லிருந்து 38. எனவே மூன்று பகுதிகளாக பார்க்கலாம். திருக்கோவிலின் வெளிப்புற கட்டுமானம் 1 முதல் 10, கடவுள் சாலமோனுக்கு வாக்குறுதி அளித்தல் 11 முதல் 13, திருக்கோவிலின் உள் வேலைப்பாடுகள் 14 முதல் 38.
13
இப்போ முதல் பகுதியாகிய கோவிலின் வெளிப்புற கட்டுமானம், இப்போ தான் கோவில் கட்ட ஆரம்பிக்கிறார்கள். இதுக்கு முன்னால் தயாரிப்பு தான் நடந்தது. ஐந்தாம் அதிகாரம் முழுவதுமே தயாரிப்பு நிலைகள், ஈராமோடு ஒப்பந்தம், அப்புறம் அதற்கான பணியாட்கள் யார் யார் எப்போ மேற்பார்வையாளர்கள், அந்த சிந்தனைகளெல்லாம் வந்தது.
தயாரிப்பு, என்னென்ன பணிகள் செய்கிறோம்.
இப்போ வெளிப்புற கட்டுமானம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 10, முதல் வசனம் வாசியுங்கள்.
இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறின 480ஆம் ஆண்டு சாலமோன் இஸ்ரேலருக்கு அரசரான 4ஆம் ஆண்டு சீவு என்ற 2ஆம் மாதத்தில் அவர் ஆண்டவரின் இல்லத்தை கெட்டத் தொடங்கினார்.
ஆக நமக்கு சாலமோன் எப்பொழுது ஆட்சி பீடம் ஏறினான் என்பது தெளிவாக இருக்கிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிமு 970 அல்லது 71. வழக்கமாக இந்த கணக்கீடு செய்கின்ற போது முழு எண்ணிக்கை வருவதற்காக 70, 40, 80 என்று கணக்கிடுவார்கள். அதில் வருகிற ஓராண்டு இராண்டை கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள்.
முன்பின்
ஆனால் நாம் 71 என்று கூட வைத்துக்கொள்ளலாம். தாவீதுடைய இறப்பு 971 நிகழ்கிறது. 971 சாலமோன் ஆட்சிப்பீடம் வருகிறான். அவன் ஆட்சிப்பீடம் ஏறிய 4ஆம் ஆண்டு, அதிலே தெளிவு இருக்கிறது. அப்படின்னா 967 ஆலயம் கட்டத் தொடங்குகிறார்கள். அப்படின்னா அதற்கு முன்னால் 3 ஆண்டுகள் தயாரிப்பு.
தயாரிப்பு
அவன் எப்பொழுது ஆட்சிப்பீடம் ஏறினா அப்பொழுது தயாரிப்பு தொடங்கிவிட்டது. 3 ஆண்டுகள். அதுதான் நம்ம முதல் அதிகாரத்தில் பார்த்தோம், அதாவது 5ஆம் அதிகாரத்தில் பார்த்தோம்.
பார்த்து 5ஆம் அதிகாரத்தில்
அதில் எப்படி தயாரிக்கிறான். இந்த தயாரிப்புகள்லாம் ஓர் ஆண்டில் முடியாது, 3 ஆண்டுகள்.
முடியாது.
எனவே 3 ஆண்டுகளுக்கு பிறகு 4ஆவது ஆண்டு அவன் தன்னுடைய பணியை தொடங்குகிறான். எல்லாம் தயாரான உடனே பணி தொடங்குகிறது. இப்பொழுது அடித்தளம், அதே மாதிரி சுற்றுச்சுவர் இவையெல்லாம் கட்டப்படுகிறது. இது எப்போ நிகழ்ந்தது என்றால் இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறிய 480ஆம் ஆண்டு.
80ஆம் ஆண்டு.
இந்த கணக்கீடு கொஞ்சம் தவற வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நம்ம எகிப்து வரலாறோடு இணைத்து பார்க்க வேண்டும்.
எகிப்து வரலாறு என்பதும் ஒரு தெளிவான வரலாறு இருக்கிறது. அதில் இஸ்ரேல் வரலாற்றை இணைத்து பார்க்கின்ற போது இந்த நாட்குறிப்புகள் அல்லது இந்த காலக்குறிப்புகளில் சில பிரச்சனைகள் வருவது. இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா 971 ஆலயம் கட்டப்பட்டிருந்தால் எகிப்திலிருந்து இவர்கள் எப்பொழுது புறப்பட்டு இருக்க வேண்டும் என்றால் 1447 கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 1447 அவங்க எகிப்தை விட்டு வெளியே இருக்க வேண்டும்.
முன்னால்
அதாவது
மோயிசன் அழைத்து
விடுதலை பயணம் அல்லது செங்கடலை கடத்தல் 1447 நிகழ்ந்திருக்க வேண்டும். இதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா என்பதை முதல்ல யோசித்து பார்க்க வேண்டும். 1447 அவர்கள் வெளியேறி இருந்தால் அவர்களுக்கு அரசர்கள் கிடைத்த காலம் வந்து 1050 தான்.
ஆமாம்,
1050 தான் சவுல் அரசனாகிறான். அப்படின்னா ஏறக்குறைய இந்த 1050 என்றால் 400 ஆண்டுகள் வந்து விடுதலை பயணத்திற்கும் இந்த சவுல் அரசனாகிறதுக்கும் இடையில இடைப்பட்ட காலமாக இருக்க வேண்டும். அதற்கு சாத்தியக்கூறுகள் வெகு குறைவு. அதிகபட்சம் போனால் இந்த இரண்டுக்கும் இடையே சவுல் அரசனாவதற்கும் விடுதலை பயண நிகழ்வு நடந்ததற்கும் இடையே அதிகபட்சம் போனால் 250 ஆண்டுகள் அல்லது 300 ஆண்டுகள் இருக்கலாம். மீதம் வருகிற ஏறக்குறைய 100 ஆண்டுகள் வந்து அது தொக்கி நிற்பது போல இருக்கிறது. எனவே 300 ஆண்டுகள் அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 400 ஆண்டுகள் என்றால் அது அதிக நிலைக்கு போகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இப்போ நாம் எகிப்தினுடைய வரலாற்றையும் இதில் உரசி பார்க்க வேண்டியிருக்கிறது. எகிப்தில் வந்து 3 பேரரசுகள் இருந்தன. பழைய பேரரசு, மத்திய பேரரசு, புதிய பேரரசு. 3 காலகட்டங்கள். அதாவது 3200 2200 கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஒரு 1000 ஆண்டுகள் வந்து பழைய எகிப்திய பேரரசு. அதற்கும் விடுதலை பயணத்துக்கும் தொடர்பு இல்லை பழைய பேரரசு. இரண்டாவது கட்டம் என்றால் மத்திய பேரரசு. மத்திய பேரரசு 2200 1750. இது ஏறக்குறைய ஒரு 450 ஆண்டுகள். இந்த 450 ஆண்டுகளும் இந்த நிகழ்வு நடந்ததற்கு, விடுதலை பயண நிகழ்வு நடந்ததற்கு சாத்தியக்கூறு அல்ல, மத்திய காலத்தில் நடக்கவில்லை. அதன் பிறகு ஒரு 200 ஆண்டுகள் வந்து இஸ்கோஸ் என்கிறவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அது வந்து பார்வோன்கள் அல்ல. இந்த இஸ்கோஸ் என்பவர்கள் யார் என்றால் மத்திய ஆசியாவிலிருந்து வந்த குடியேறிகள், அடிமைகள் அல்லது ஹபிருக்கள் என்று கூட அவர்களை அழைத்திருக்கலாம். இவர்களுக்கு பிறகு ஒரு 200 ஆண்டுகள் இவருடைய ஆட்சிக்கு பிறகு மீண்டும் பார்வோன்கள் ஆட்சி செய்கிறார்கள். அது நிகழ்ந்த காலம் வந்து 1550. அப்போ 1550க்கு பிறகுதான் புதிய பார்வோன்கள் காலத்தில் தான் இந்த விடுதலை பயணம் நடந்திருக்க வேண்டும். இப்போ 1447 எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்கள் புறப்பட்டு இருந்தார்கள் என்றால், அப்பொழுது ஆட்சி செய்த அந்த புதிய
அரசர்
ஆட்சி, எகிப்தினுடைய புதிய ஆட்சியினுடைய அரசன் யாராக இருந்திருக்க வேண்டும் என்றால் துத்மோஸ் 3. ஆனால் துத்மோஸ் 3 காலத்திலே மோசே இருந்ததற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் 1447ஆம் ஆண்டில் ஆட்சி செய்தவன் துத்மோஸ் 3. ஆனால் மோசஸ், துத்மோஸ் என்கிற பெயர் பொருத்தம் இருக்கிறது. மோசஸ் என்றாலே அது எகிப்திய பெயர் தான், அது வந்து இஸ்ராயல் எபிரேய பெயரே கிடையாது. ஆனால் துத்மோஸ் 3, மூன்றாம் துத்மோஸ் ஆட்சி செய்த போது மோசஸ் பிறந்திருக்க வேண்டும். அப்போ தான் அவனுடைய ஆட்சி காலத்தில் இவன் வெளியேறி இருக்க, இஸ்ராயல் மக்களெல்லாம் வெளியேற்றிருக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது.
பெயர்
அதற்கடுத்து ஒரு சூழல் என்னன்னா, அமனடோப் என்கிறவன், நான்காம் அமனடோப், அவன் ஆட்சி செய்த காலம் வந்து 1350 1336. இந்த அமனடோப் எப்படிப்பட்டவன் என்றால், அவன் வந்து ஒரு கடவுள் கொள்கையை கொண்டவன். முதல் முதலாக எகிப்தில் ஒரு கடவுள் கொள்கையை போதிக்கிற ஒரு அரசன் இருக்கிறான். எகிப்தில் பொறுத்த மட்டும் பார்வோன்கள் தான் கடவுள், கடவுளுக்கு நிகரானவர்கள்.
கடவுள்
எகிப்தில் பல தெய்வ வழிபாடுகள் உண்டு. சூரிய வழிபாடு உண்டு, சந்திர வழிபாடு உண்டு, ஏன் நரியை கூட தெய்வமாக வழிபட்டார்கள், நாயை தெய்வமாக வழிபட்டார்கள், மாட்டை தெய்வமாக வழிபட்டார்கள், பாம்பை தெய்வமாக வழிபட்டார்கள். பார்வோனுடைய தலைக்கு மேலே பாம்பு, கோப்ரா படமெடுத்தது போல இருக்கும். அது ஆற்றலை, சக்தியை குறிக்கிறது. இந்த பாம்பைத்தான் பழைய ஏற்பாட்டிலே முதல் தொடக்க நூலிலே ஏவாளை ஏமாற்றிய பாம்பாக காட்சிப்படுத்தப்படுகிறது. ஆக பாம்பு என்பது ஒரு எதிர்வினை, இஸ்ராயல் மக்களுக்கு எதிர்வினை, அதாவது பார்வோனுக்கு நிகரானது,
நிகரானது.
எகிப்துக்கு நிகரானது, தீமைக்கு நிகரானது, அடிமைத்தனத்துக்கு நிகரானது பாம்பு. எனவே இந்த எகிப்தினுடைய பலதெய்வ வழிபாட்டை சுக்குநூறாக உடைக்கிறான் அமனட்டோப்.
அமன் அட்டோன், அதாவது அமனட்டோப் என்றால் அம்மூன், அம்மூன் என்பவனுடைய என்பதை வழிபடுதல், அது அம்மூனுடைய அன்பன் என்று பொருள். இவன் என்ன பண்ணா, இந்த அம்மூன் என்கிற அந்த பெயரையே மாற்றுகிறான். தன்னுடைய பெயரை மாற்றி அகனட்டோன் அப்படின்னு மாற்றுறான். அகனட்டோன் என்றால் அட்டோன், கடவுளை மாற்றுறான். அம்மூனுக்கு பதிலாக அட்டோன் என்பதை மாற்றுகிறான். அட்டோன் என்றால் சூரியன் தான். அந்த சூரிய கடவுள், ஒரு கடவுளை மட்டும் வைத்துக்கொண்டு அவன் வழிபாட்டை நடத்துகிறான். மற்ற எல்லா வழிபாட்டு தலங்களையெல்லாம் உடைத்து நொறுக்குகிறான். தன்னை வந்து அட்டோன் என்பவனுடைய காதலன், அன்பன் என்றே மாற்றுகிறான். அதனால் அட்டோன் என்கிற ஒரு கடவுள் கொள்கையை எகிப்திலே கொண்டு வந்து தலைநகரை கூட மாற்றுறான். அமர்னா என்கிற புதிய தலைநகரை உருவாக்குகிறான். ஆக இந்த அமனட்டோப்பினுடைய ஒரு கடவுள் கொள்கை கொஞ்ச காலம் தான். அவன் ஆட்சி செய்தது அதிகபட்சம் போனால் 20 ஆண்டுகள். ஆனால் 20 ஆண்டுகளிலே எகிப்தினுடைய அத்தனை பல தெய்வங்களில் இதுக்கெல்லாம் பயங்கரமான எதிர்ப்புகள்.
இவ்வளோ மாற்றங்கள்.
குறிப்பாக அந்த கோவில்களை எல்லாம் ஆக்கிரமித்திருந்த பூசாரிகள், வழக்கமாக அங்கே வந்து மெஜிஷியன்ஸ் என்று அழைப்பார்கள் அல்லவா, ஞானிகள் என்று கூட அவங்களை சொல்லலாம். மெஜிஷியன் என்றால் வெறும் மாயவித்தைக்காரர்கள் மட்டுமல்ல, அவர்கள் வந்து பிற்காலத்தை அறிந்து சொல்லக்கூடியவர்கள், குறியீடுகளை கண்டுபிடிக்கிறவர்கள்.
குறிப்பார்
ஆனால் இவங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் அவன் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கிவிட்டான்.
அரசன் என்பதால் எல்லாத்தையும்
ஒரு கடவுள் கொள்கை. ஆனால் அவன் எப்பொழுது இறந்தானோ அதற்கு பிறகு வந்தவன் 9 வயது பையன். அவனை வைத்துக்கொண்டு, அவன் பேர் வந்து தூத்துக்காமோன். அந்த தூத்துக்காமோனை கையில் வைத்துக்கொண்டு அவன் 9 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தான். 18 வயது தான். 1336 1326 ஏறக்குறைய 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். இந்த 9 ஆண்டுகளில் மீண்டும் பழைய கடவுள் கொள்கை. என்னை பொறுத்த மட்டில் மோசே வந்து இந்த காலகட்டத்தில் தான் எகிப்திலிருந்து வெளியேற இருக்க வேண்டும். 1300கள் இஸ்ராயல் மக்கள். ஏனென்றால் மோசேயினுடைய கொள்கையும் அகனத்தோனுடைய கொள்கையும் ஒத்துப்போகிறது. மோசேயும் ஒரு கடவுள் கொள்கையை முன்னெடுக்கிறான், அகனட்டோனும் ஒரு கடவுள் கொள்கையை முன்னெடுக்கிறான்.
ஒரு
எகிப்தில் வந்து பல கடவுள் கொள்கையில் ஒரு கடவுள் கொள்கையை முன்னெடுக்கிற மோசே இப்பொழுது அங்கே அவனுக்கு வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. அவனை நம்பியிருக்கிற மக்களும் வாழ்வதற்கு வாய்ப்பில்லை.
அவன் எந்த மக்களை வழி நடத்துகிறானோ அந்த மக்களும் இப்பொழுது பல கடவுள் கொள்கையை மீண்டும் கைக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் மோசேயை அகனட்டேனுடைய ஒரு மாதிரியாகத்தான் பார்க்கிறேன், பிம்பமாகத்தான் பார்க்கிறேன். அகனட்டோன் முன்னெடுத்து வைத்த ஒரு கடவுள் கொள்கையை யாவே கொள்கையாக மாற்றுகின்ற அந்த சிந்தனை மோசேக்கு வருகிறது. அந்த பிரச்சனையில் தான் ஒருவேளை மோசே நாட்டை விட்டே வெளியேறி அவன் சீனாய் பாலைவனத்தை சுற்றி இருக்க வேண்டும் 40 ஆண்டுகள். மீண்டும் அவன் தன்னுடைய 80வது வயதில் எகிப்துக்குள்ளே சென்று அந்த ஒரு கடவுள் கொள்கை கொண்டிருந்த மக்களை எல்லாம் அந்த ஹபீருக்கள் அல்லது யார் யார் இந்த ஒரு கடவுள் கொள்கையை பின்பற்ற அத்தனை பேரையும் அவன் வெளியேற்றுகிறான். அப்படித்தான் இந்த விடுதலை பயண நிகழ்வு நடந்திருக்க வேண்டும். இதற்கு எதிர்ப்பானவர்கள் எல்லாரும் இவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். இருந்தாலும் மோசே வழிபடுகிற அந்த ஒரு கடவுள் கொள்கை யாவே அவனுக்கு துணை நிற்கிறார். அப்படித்தான் பார்க்க முடியும். எனவே இந்த தூத்துக்காமோனுடைய காலத்தில் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்க வேண்டும். ஆனால் நமக்கு விடுதலை பயணம் என்ன சொல்லுகிறது என்றால், விடுதலை பயணம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், மோசேயுடைய காலத்திலே ராம்சேஸ் பித்தோம் என்கிற களஞ்சிய நகரங்கள் கட்டப்பட்டது. அப்படின்னா ராம்சேஸ் 2 என்கிறவன் 1279 1213 வரை ஆட்சி செய்திருக்கிறான். அவனுடைய காலகட்டம் இந்த ராம்சேஸ் 2.
ராம்சே
அவன் மாபெரும் ராம்சேஸ் என்று சொல்வார்கள், ராம்சேஸ் the great. அவனுடைய ஆட்சி காலம் என்பது பொற்காலம். அந்த காலத்தில் தான் இந்த நகரங்கள் எல்லாம் கட்டப்பட்டது, ராம்சேஸ் பித்தோம் என்கிற நகரங்கள் எல்லாம். எனவே அதோடு இணைத்து பார்க்கிற போது ராம்சேஸ் காலத்தில் தான் வெளியேறி இருக்க வேண்டும். ஆனால் ராம்சேஸ் காலத்தில் வெளியேறி இருந்தால் ராம்சேஸ் வலு இழந்தவனாக பார்க்க வேண்டியிருக்கும், அவனை பேரரசனாக பார்க்க முடியாது.
முடியாது.
என்றால் ஒரு வலுவான மன்னுடைய காலத்தில் ஒரு பெரிய இனத்தையே வெளியே கொண்டு போகும்போது அவனை வலுவான அரசன் என்று சொல்ல முடியாது.
வெளியே போகிறதுனா
எனவே இந்த சிக்கல்கள் எல்லாம் இந்த விடுதலை பயண அனுபவத்தில் இருக்கிறது. நம்முடைய அரசர்கள் புத்தகம், ஒன்று அரசர்கள் புத்தகம் 480 ஆண்டுகள் என்றால் அது துத்மோஸ், மூன்றாம் துத்மோஸ் காலத்திலே நிகழ்ந்திருக்க வேண்டும். அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
இல்லை.
அப்படி நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு ராம்சேஸ் காலத்தில் இருந்தால், இரண்டாம் ராம்சேஸ் காலத்தில் இருந்தால், அதாவது 1279 1213 நிகழ்ந்திருந்தால் இந்த 480 காலங்கள் இன்னும் குறுகும், 200 ஆண்டுகளாகத்தான் இருக்கும், அல்லது 250 ஆண்டுகளாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த ராம்சேஸ் பித்தோம் என்கிற இடங்களோடு நகரங்களோடு இது ஒத்துப்போகிறது.
நிறைய வரலாற்றாசிரியர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. ராம்சேஸ் இரண்டாம் ராம்சேஸ் காலத்தில் தான் இந்த விடுதலை பயண நிகழ்வுகள் நடந்தது. அப்படிங்கும்போது இந்த 480 ஆண்டுகள் என்பது 250 ஆண்டுகளாக குறுகுகிறது. ஆனால் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. எனவே என்னை பொறுத்த மட்டில் மோசே இந்த அமனற்றோப் என்கிற அந்த அரசன் அகனற்றோனாக மாறிய பிறகு இந்த ஒரு கடவுள் கொள்கை அவன் கடைபிடித்ததனால அவற்றிற்கு பின்னணியில் இருந்த மோசே போன்றவர்கள் எல்லாம் தனியாக முடிவெடுத்து எகிப்தை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சூழல் அகனட்டோனுக்கு அடுத்து வந்த அந்த குட்டி ராஜா என்று தான் நம்மளை சொல்ல வேண்டும், தூத்காமோன்.
துத்காம
அவனுடைய காலத்தில் அந்த இளைஞன், அவன் 18 வயதில் இறந்து போயிட்டான். அவனுடைய இப்போ எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மம்மிகளில் முழுமையாக அத்தனை பொருட்களோடு கண்டுபிடிக்கப்பட்டது தூத்காமோன் தான். எனக்கு எகிப்தில் இருக்கிற கெய்ரோ மியூசியத்தில் அவனுடைய பொருள்களுக்கென்றே ஒரு தனி பிளாக்கே இருக்குது, தூத்காமோன். அந்த அளவுக்கு அவன் காலத்தில் இருந்த பொருட்களை எல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த பொருட்கள் எதுவுமே களவு போகாமல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த காலத்தில், இந்த காலம் என்பது 1336 முதல் 23, 1323. எனவே என்னை பொறுத்த மட்டில் 1330களில் தான் இந்த விடுதலை பயணம் நடந்திருக்க வேண்டும்.
நிகழ்வுகள் நடந்திருக்கும்.
அப்படின்னா என்னுடைய கால கணிப்பு பிரகாரம் மோசேயுடைய பிறப்பு 1410 நிகழ்ந்திருக்க வேண்டும். அது ஏறக்குறைய துத்மோஸ், மூன்றாம் துத்மோஸ் அவனுடைய ஆட்சி முடிவுறுகின்ற காலகட்டம். அவன் 80 ஆண்டுகள் கடக்கிற போது 1330 ஆகிறது. 1330 விடுதலை பயணம் நிகழ்ந்திருக்க வேண்டும். அப்போ 1330 என்றால் இந்த 967 கணக்கிட்டோம் என்றால் ஏறக்குறைய 350 ஆண்டுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே 447 ஆண்டுகள் என்பதை விட ஒரு 100 ஆண்டுகள் குறைத்து தான் இதை மதிப்பிட வேண்டும். எனவே 480 ஆண்டுகள் இந்த விடுதலை பயணத்திலிருந்து ஆலய கோவில் கட்டக்கூடிய காலம் மிக நீண்ட காலமாக தெரிகிறது. எனவே 350 ஆண்டுகள், இதில் 130 ஆண்டுகளை நாம் குறைத்துத்தான் பார்க்க வேண்டும். விடுதலை பயணம் நிகழ்ந்த அந்த ஆண்டை குறைந்தது 130 ஆண்டுகள் குறைத்து நாம் 100 ஆண்டுகள் குறைத்து மதிப்பிட வேண்டும். அப்படி குறைத்து மதிப்பிடுகின்ற போது நிச்சயமாக ஆலயம் கட்டப்பட்டது 967 சாலமோனுடைய நான்காவது ஆட்சி பீடம் ஏறிய அந்த ஆண்டு.
300
ஆனால் 480 ஆண்டுகள் அல்ல விடுதலை பயண நிகழ்விலிருந்து, அது நிச்சயமாக 380 ஆண்டுகள் என்கிற கணக்கில் தான் நாம் பார்க்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் மோசே வெளியேறிய காலகட்டம் ஏறக்குறைய 1330. எனவே 380 ஆண்டுகள் விடுதலை பயண நிகழ்வு நடந்த பிறகு கோவில் கட்டப்படுகிறது என்கிற கணக்கை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு குறிப்பு வருகிறது. இது சிவு என்கிற மாதத்தில் கட்டப்படுகிறது. இப்போ சிவு என்பது எந்த மாதம்? இரண்டாம் மாதம் என்று சொல்லப்படுகிறது.
இரண்டாம் மாதம்
இப்போ இரண்டாம் மாதம் என்றால் எந்த அளவில் இதை கணக்கிடுவது, எப்பொழுது? சிவு என்றால் ஒளி என்று பொருள், பிரைட்னஸ், லைட் என்று பொருள். இந்த சிபு என்பது பாபிலோனிய நாடு கடத்தப்படுதலுக்கு முந்தி இவர்கள் இஸ்ராயல்களுடைய அல்லது எபிரேயர்களுடைய அந்த நாட்காட்டியை கணக்கிட்ட நிலை. பாபிலோனிய நாடு கடத்தலுக்கு பிறகு இவர்கள் நாட்காட்டியினுடைய மாதங்களுடைய பெயர்களை மாற்றினார்கள். அப்படி மாற்றிய போது அவங்களுக்கு இரண்டு வகையான நாட்காட்டிகள் உண்டு. ஒன்று அலுவலக நாட்காட்டி, இன்னொன்று வழிபாட்டு நாட்காட்டி. வழிபாட்டு நாட்காட்டியை பொறுத்த மட்டில் எபிரேயர்களுக்கு முதல் மாதம் நீசான் மாதம். அந்த நீசான் மாதம் என்பது மார்ச் ஏப்ரல்.
March April.
எனவே வசந்த காலம் நீசான் மாதம். இரண்டாவது மாதம் என்பது அதுதான் ஐயர் என்று அழைக்கப்படுகிறது. எனவே சிவு என்பது பாபிலோனிய அடிமைத்தழைக்கு பிறகு ஐயர் என்று மாறுகிறது. அப்படின்னா இந்த காலத்தில் அவர்கள் பயன்படுத்துகிற இந்த ரெண்டாவது மாதமாய் ஐயர் மாதத்தில் தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்க வேண்டும், ஆலயம் துவங்கப்பட்டிருக்க வேண்டும், ஆலய கோவில் பணிகள் துவங்கப்பட்டிருக்க வேண்டும்.
கட்ட துவங்க இருக்கிறது.
எனவே சிவு என்பது இங்கே ஐயர் என்கிற மாதமாக மாறுகிறது. இது ஏறக்குறைய ஏப்ரல் மே அந்த காலகட்டங்களில், ஏப்ரல்லேருந்து மே வரை இதுவும் வசந்த காலம்தான். எனவே முதல் மாதம் வழிபாட்டு நாட்காட்டியில் நீசான், ரெண்டாவது மாதம் சிபு. சிவுவுக்கு பதிலாக பாபிலோனிய நாடு கடத்தலுக்கு பிறகு ஐயர் என்று மாற்றப்பட்டதால் அது ஐயர் மாதம்.
இனிய இதயங்களை எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க அப்படின்னு பார்த்தா அலுவலக நாட்காட்டியில் இந்த சிவு என்பது அல்லது ஐயர் என்பது எட்டாம் மாதம்.
8ஆம் மாதம்.